மகளிர் உரிமை தொகை, புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், மக்களை தேடி மருத்துவம் போன்ற பல்வேறு புரட்சிகரமான திட்டங்களை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிற நமது முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் india என்னும் பெயரில் ஒரு கூட்டணியை அகில இந்திய அளவிலே உருவாக்கியிருக்கிறார். modi அவர்களின் அவலம் நிறைந்த ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்தில் அண்ணன் தளபதி அவர்கள் மேற்கொண்டிருக்கிற இந்த கூட்டணி அகில இந்திய அளவிலே வெற்றி பெற வேண்டும். அதற்கு சிதம்பரம் தொகுதியிலும் நாம் வெற்றி பெற வேண்டும். உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். நமது சின்னம் வெற்றியின் சின்னம், உரிமை தொகை வழங்கும் சின்னம், புதுமை பெண் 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 திட்டத்தின் சின்னம், மகளிர் பேருந்துகளில் கட்டணமில்லாமல் பயணம் செய்யும் திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் அண்ணன் தளபதி அவர்களின் சின்னம், வெற்றியின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், rahul gandhi ஆதரவு பெற்ற சின்னம், சோனியா காந்தி ஆதரவு பெற்ற சின்னம், அண்ணன் வைகோ அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம். மறவாமல் பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். நன்றி, நன்றி, நன்றி. வரவேற்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. இந்த கிராமத்தை சார்ந்த, குலமாணிக்கம் கிராமத்தை சார்ந்த வாக்காளர் பொதுமக்களே, அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த, அவருடைய கனவை நனவாக்க, india கூட்டணி டெல்லியிலே ஆட்சி அமைக்க, பிஜேபி ஆட்சியை அப்புறப்படுத்த உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வரவேற்பை நல்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. நமது சின்னம் திமுக ஆதரவு பெற்ற சின்னம், காங்கிரஸ் ஆதரவு பெற்ற சின்னம், அண்ணன் தளபதியின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், rahul gandhi அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், அண்ணன் வைகோ அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் செயலாளர் முத்தரசன் அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், தோழர் கே பாலகிருஷ்ணன் அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், உழைக்கும் மக்களின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம். மறவாமல் பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். உங்கள் அன்பான வரவேற்புக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றி.